அடுத்து ஃபஸ்ட்டுலேயே second sum I plus J whole cube divide three. I ஜேவோட வேல்யூவை இப்படி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம இப்போ det A matrix find out பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம ஏ மேட்ரிக்ஸ் வந்து எப்படி எழுதணும்னு தெரியும்ல. அப்போது இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு ஏ ஒன் ஒன் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஐயோட வேல்யூ ஒன்று, ஜேவோட வேல்யூ ஒன்று, டிவைடு த்ரீ. இப்போது இதை வந்து நம்ம க்யூப் பண்ணணும். ஒன் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணால் டூ, டிவைடு த்ரீ. இதை வந்து டூவை க்யூப் பண்ணால் எயிட் டிவைடு த்ரீ. கேன்சல் பண்ண முடிஞ்சால் கேன்சல் பண்ணலாம், ஆனால் இதில் கேன்சல் பண்ண முடியாது, அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்து A one two find out பண்ண போகிறோம். ஐக்கு ஒன்று, ஜேவுக்கு two, whole cube divide three. Add பண்ணால் three, three cube divide three. த்ரீயை க்யூப் பண்ணனது நைனு, நைன் இன்ட்டு த்ரீன்னு வரும்போது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு டிவைடு த்ரீ. அடுத்தது ஏ ஒன் த்ரீ, ஐக்கு ஒன்று, ஜேவுக்கு three, whole cube divide three. Four cube divide three. ஃபோரை க்யூப் பண்ணால் பதினாறு, பதினாறையும் மூணையும் பெருக்குனா பதினாறு மூணையும் பெருக்கணும். ஆறு மூணு பதினெட்டு, ரிமைனிங் ஒன்று மூணு நாலு நாற்பத்தி எட்டு. அப்போ நாற்பத்தி எட்டு டிவைடு த்ரீ. அடுத்தது ஏ டூ ஒன், ஐக்கு டூ, ஜேவுக்கு one, divide three equal to three cube. Three க்யூப்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி செவன் டிவைடு த்ரீ. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம்ல. எத்தனை மூணு இருபத்தேழு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அப்போ ஒன்பதுன்னு வரும். அதே மாதிரி இங்கேயும் ஒன்பதுன்னு வரும். அடுத்து ஏ டூ டூ, ஐக்கு டூவும் ஜேவுக்கும் two, divide three equal to four cube பண்ணணும். ஃபோரை க்யூப் பண்ணால் என்னென்னு வரணும். ஃபோரை ஃபோர் டைம்ஸ் போடணும், அதுதான் ஃபோர் க்யூப்னா. பெருக்கு நாலு பதினாறு, பதினாறு மூணு நாலையும் பெருக்குனா பதினாறு நாலையும் பெருக்கணும். நாலையும் பெருக்கும் போது என்ன வரும்? ஆறு நாங்க இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி இங்கே ரெண்டு, ஒரு நாலு ஆறு, அறுபத்தி நாலு. இது வி அறுபத்தி நாலு டிவைடு த்ரீ. அப்போ அறுபத்தி நாலு டிவைடு த்ரீ. அடுத்து ஏ டூ த்ரீ, ஏ ஐக்கு டூவு ஜேவுக்கு three, whole cube divide three. Add பண்ணால் ஃபைவ் க்யூபு டிவைடு த்ரீ. ஃபைவை த்ரீ டைம்ஸ் போடணும். த்ரீ டைம்ஸ் போட்டு மல்டிபிள் பண்ணணும். ஐயஞ்சு இருபத்தஞ்சு இன்ட்டு ஃபைவு பெருக்கணுன்னா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ரிமைனிங் ஒன் டூவு, ஐ ரெண்டு பத்து பன்னெண்டு, நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி இருபத்தஞ்சி டிவைடு த்ரீ. அடுத்தது ஏ த்ரீ ஒன்று, ஐக்கு த்ரீ ஜேவுக்கு ஒன்று, whole cube divide three. Add பண்ணால் four cube divide three. Four cube பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர் டிவைடு த்ரீ. அடுத்தது ஏ த்ரீ டூ, ஐக்கு த்ரீ, ஜேவுக்கு two, whole cube divide three. Add பண்ணால் five cube divide three. Five cube பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சி divide three. A three three, A ஐக்கு த்ரீ, ஜேவுக்கும் three, whole cube divide three. த்ரீயை க்யூப் பண்ணால் த்ரீ, த்ரீ த்ரீயும் ஆட் பண்ணால் சிக்ஸு, சிக்ஸை க்யூப் பண்ணணும். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு, முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறுன்னு பெருக்கும் போது ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ரிமைனிங் த்ரீ, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டையும் மூணையும் ஆட் பண்ணும்போது இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாறு டிவைடு த்ரீ. அவ்வளோதான். இப்போ வேல்யூ வந்து ஃபைண்ட் பண்ணியாச்சு. நம்ம ஏங்கிற மேட்ரிக்ஸை இப்போ ரைட் பண்ணிக்கலாம். ஏ ஒன் ஒன்னோட வேல்யூ ஃபஸ்ட்டு என்னது? Eight divide three. அடுத்தது ஏ ஒன் டூவோட வேல்யூ நயனு, ஏ ஒன் த்ரீயோட value sixty four divide three, A two ஒனோட value nine, A two டூவோட value sixty four divide three, A two த்ரீயோட value one hundred and twenty five divide three, A த்ரீயோட value sixty four divide three, A three டூவோட value one twenty five divide three, அப்புறம் two hundred sixteen divide three. இதுதான் நம்மளுக்கு three cross three matrix find பண்ண சொன்னாங்க. நம்ம ஃபைண்ட் பண்ணியாச்சு.